ஸ்கின்னை ஃபேராக நல்லா பளபளன்னு ஆகிறதுக்கு ஃபேஸில் அப்ளை பண்ணுற க்ரீம் மட்டும் போதாது, நம்ம டெய்லி எடுத்துக்கிற ஃபுட்டும் ரொம்ப முக்கியம். ஸோ கெமிக்கல் எதுவும் இல்லாமல் ஆர்கானிக்காக abcmalt எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஆப்பிள், பீட்ரூட், கேரட்டை நல்லா வாஷ் பண்ணிட்டு இதை ஸ்கின்லாம் பீல் ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆப்பிள் இந்த மாதிரி தின்னா ஸ்லைஸ் பண்ணிட்டு பீட்ரூட், கேரட்டை இந்த மாதிரி துருவி வச்சுட்டு நல்லா நிழல்ல இந்த மாதிரி காய வச்சுக்கோங்க. இது கூட ஹெல்த்தி குட் ஃபேட்ஸான பாதாம், முந்திரி, பிஸ்தாவை சேர்த்துட்டு நல்லா மீடியம் ஃப்ளேம்ல ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதோட நம்ம ஸ்கின்னை நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக வச்சுக்கிறதுக்கு மக்கானாவையும் சேர்த்து ரோஸ்ட் பண்ணிட்டு ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக சுக்கும் ஏலக்காவும் சேர்த்துட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபைனலாக மிக்சர் ஜாரில் ட்ரை பண்ண ஆப்பிள், பீட்ரூட், கேரட், நட்ஸ், சுக்கு, ஏலக்காய் அண்ட் இனிப்புக்காக பனக்கற்கண்டு சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக பண்ணிட்டு ஜலிச்சு எடுத்தீங்கன்னா abcmalt ready. இவ்வளோ பெரிய ப்ராசஸ் செய்யறதுக்கு டைம் இல்லையா? அப்போ ப்ராப்ளமே இல்லை. Fit and Food Tamil நம்ம வீட்டில் செய்யற மாதிரியே பாரம்பரியமான முறையில் எந்த விதமான கெமிக்கல்ஸோ ப்ரிசர்வேட்டிவ்ஸோ இல்லாமல் ஏபிசி பவுடர் ரெடி பண்றாங்க. ஸோ நீங்களும் ஆர்டர் பண்ணணும்னா ஸ்க்ரீன்ல தெரியிற வெப்சைட் இல்லைன்னா வாட்ஸ்அப் நம்பர்ல ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க.